வணக்கம். இன்றைய கலந்துரையாடல்ல நாம பேச்சோட ஆற்றலை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா நாம பயன்படுத்துற ஒவ்வொரு சொல்லும் ஏன் முக்கியம், அந்த துல்லியம் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்க்கலாம். சரி, இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க பேசுற விதம் இருக்குல்ல, அது உங்க எண்ணங்களை எவ்வளவு தெளிவா, சக்தி வாய்ந்ததா மத்தவங்களுக்கு கொண்டு போகுது. வெறும் தகவல் பரிமாற்றம் இல்லாம வார்த்தைகள் எப்படி உறவுகளை, முடிவுகளை எல்லாம் மாத்துது.
ம் இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சொற்களை திறமையா பயன்படுத்துறது. அதாவது சொல்வன்மைன்னு சொல்றோம்ல, அது வந்து ஒரு வலிமையான கருவி. இது சும்மா அலங்கார பேச்சில்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அத அதே ஆழத்தோட அதே அர்த்தத்தோட கேக்குறவங்க மனசுல பதிய வைக்கிற திறன். சரியான சொற்கள் வந்து புரிதலை அதிகமாக்கும், தேவையில்லாத குழப்பம், தப்பான எண்ணங்கள் இதெல்லாம் தவிர்க்கும். உதாரணமா, நான் கொஞ்சம் கவலையா இருக்கேன்னு சொல்றதுக்கும் இந்த விஷயம் எனக்கு பெரிய மன உளைச்சலை தருதுன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
ரெண்டாவது வந்து நிலைமையோட தீவிரத்தை கரெக்டா சொல்லுது.
ஓ, அப்படியா? அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்போ நீங்க சொல்றது இந்த சொல்வன்மைங்கிறது வெறும் பெரிய மேடை பேச்சுக்கு மட்டும் இல்ல, நம்ம அன்றாட உரையாடல்ல கூட முக்கியம்னு சொல்றீங்க. ஒரு நண்பர்கிட்ட பேசும்போதோ இல்ல வேலை இடத்துல ஒரு விஷயத்தை விளக்கும் போதோ நாம யூஸ் பண்ற வார்த்தைகளோட துல்லியம் அந்த உறவையும் அந்த வேலையோட ரிசல்ட்டையும் கூட பாதிக்கும், சரிதானே? தெளிவான துல்லியமான பேச்சு ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. இது இன்னும் பெரிய படத்தோட பார்த்தோம்னா, இந்த சொல்வன்மைங்கிறது உங்க எண்ணங்களோட தெளிவையும் நேரடியா காட்டுது. உங்க மனசுல ஒரு கருத்து தெளிவா ஒரு ஒழுங்கா இருந்தாதான் அத வார்த்தையால சரியா சொல்ல முடியும். பல சமயம் பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்த சரியா சொல்ல முடியாம திணறதே அத நாமளே முழுசா புரிஞ்சுக்கலையோ அப்படிங்கறதுக்கான அறிகுறியா கூட இருக்கலாம். அதனால தெளிவா பேச முயற்சி பண்றது நம்ம சிந்தனையையும் தெளிவாக்க உதவும்.
இது ஒரு சுவாரஸ்யமான கோணம். அதாவது சரியா பேச ட்ரை பண்றதே நம்ம யோசனையை சரி செய்யும் சொல்றீங்க. வெறும் பேச்சை மட்டும் இம்ப்ரூவ் பண்றது இல்லாம நம்ம ஆலோசனை முறையையும் இது ஷார்ப்பாக்கும். ஆனா இன்னைக்கு உலகத்துல இது எந்த அளவுக்கு சாத்தியம்? மெசேஜ், சோஷியல் மீடியான்னு எல்லாமே ரொம்ப சுருக்கமா வேகமா போயிட்டு இருக்கே.
அதுதான் இதுல இருக்கிற ஒரு முரண்நகை. இன்னைக்கு இந்த வேகமான டிஜிட்டல் உலகத்துல நம்ம ரொம்ப சுருக்கமா, சில சமயம் அவசரமா தகவல்களை பரிமாறிக்கிறோம். எமோஜி, ஷார்ட் ஃபார்ம்ஸ் இதெல்லாம் அதிகம் யூஸ் பண்றோம். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, முகப்பாவனை, குரல் ஏற்ற இறக்கம் மாதிரி மத்த விஷயங்கள் இல்லாத இந்த ஆன்லைன் உரையாடல்கள்ல வார்த்தைகளோட துல்லியமான பயன்பாடு இன்னும் இன்னும் அதிக முக்கியத்துவம் பெறுது. ஒரு தப்பான சொல் இல்ல தெளிவில்லாத வாக்கியம் ரொம்ப ஈஸியா தப்பா புரிஞ்சுக்கப்படலாம். அதனால இந்த சூழல்ல சொல்வன்மை இன்னும் அவசியமா இருக்கு.
அப்போ வேகம் கூடும்போது கவனமும் கூடணும்னு சொல்றீங்க. சரி, இந்த சொல்வன்மைய வளர்த்துக்க நடைமுறையில என்ன பண்ணலாம்? இது இயல்பா வர்றதா இல்ல பிராக்டிஸ் பண்ணணுமா?
இது கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கில் தான். முதல்ல நாம என்ன பேசுறோம், என்ன எழுதுறோங்கிறத பத்தி ஒரு விழிப்புணர்வு தேவை. பேசுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிக்கிறது, எழுதும்போது சரியான வார்த்தையை தேடுறது, இதெல்லாம் முக்கியம். வாசிப்பு பழக்கம், குறிப்பா பலதரப்பட்ட தலைப்புகள்ல வாசிக்கிறது நம்ம சொற்களஞ்சியத்தை, அதாவது வொக்காபுலரியை அதிகப்படுத்தும். நான் சொல்ல வந்ததை இதுதான் சரியா சொல்லுதா அப்படின்னு நம்மள நாமே கேட்டுக்கிறது ஒரு நல்ல ஸ்டார்ட். இது வந்துட்டு ஒரே நாள்ல வராது, ஆனா தொடர்ந்து கவனம் செலுத்தினா நல்ல முன்னேற்றம் பார்க்கலாம்.
ஆக சுருக்கமா சொன்னா, சொல்வன்மைங்கிறது வெறும் பேச்சுத்திறன் மட்டும் இல்ல. அது தெளிவான சிந்தனையோட வெளிப்பாடு, துல்லியமான கம்யூனிகேஷனுக்கு ஒரு கருவி, நம்ம எண்ணங்களுக்கும் உறவுகளுக்கும் கூட வலு சேர்க்கிற ஒரு கலை.
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த திறனை வளர்த்துக்கிறது நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் சரி, தொழில் வாழ்க்கையிலயும் சரி ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கான இறுதி சிந்தனை இதுதான். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுடைய அன்றாட பேச்சுலயும் எழுத்துலயும் எந்த இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் துல்லியத்தை கொண்டு வரது மூலமா நீங்க எதிர்பார்க்கிற தாக்கத்தை இன்னும் சிறப்பா ஏற்படுத்த முடியும். ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு சக்தி இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை எப்படி இன்னும் கவனமா பயன்படுத்தலாம்னு யோசிங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த ஆழமான சிந்தனையோட இன்றைய கலந்துரையாடலை நிறைவு செய்றோம். நன்றி.